வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல் வந்து காலையிலிருந்து நடந்துக்கு இருக்கு. மொத்தம் 3 கட்டங்களாக ஜம்மு காஷ்மீரில் எலெக்ஷன் நடக்குது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன். மொத்தம் 24 தொகுதிகளுக்கான தேர்தல் இன்னைக்கு வந்து நடக்குது. பாஜக தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி, மக்கள் ஜனநாயக கட்சி. ஸோ இந்த மும்முனை போட்டி வந்து இப்போ ஜம்மு காஷ்மீரில் நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 2019 ஆர்டிகிள் 370 தூக்கி குப்பை தொட்டிக்குள்ள வீசினாங்க பார்த்தீங்களா? அதன் பிறகுதான் ஜம்மு காஷ்மீரில் அமைதி வந்து திரும்பி இருக்கு. ஆர்டிகிள் 370 தூக்கி வீசின பிறகு நடக்கக்கூடிய முதல் சட்டமன்ற தேர்தல் இது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகமும் இப்போ ஒரு பெரிய ஷாக்கிங்ல வந்து இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவத்தை இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை கேள்விப்பட முடியுது. லெபனான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கு பார்த்தீங்களா? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அவங்க கையில வந்து பேஜர் வச்சிருக்காங்க. அந்த அவங்க கையில இருந்த பேஜர் எல்லாமே ஒரே நேரத்தில் வெடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் லெபனான்ல நடந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, ஹமாஸ் இஸ்ரேல் இவங்களுக்கிடையே வார் வந்து நடந்துட்டு இருக்கா. இந்த ஹமாஸுக்கு லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு ஆதரவு தெரிவிச்சுக்கு இருக்கு. அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிருக்கு, வெப்பன் சப்ளை இது மாதிரி பண்ணிக்கிருக்கு. சில நேரங்களில் அந்த ஹிஸ்புல்லா அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் மீதும் டைரக்டா அட்டாக் பண்றதை பார்க்குறோம். இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு இஸ்ரேல் முடிவெடுத்து இஸ்ரேல் ஆக்ஷன்ல வந்து இறங்குறாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தப்படக்கூடிய பேஜர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த பேஜரு லெபனான்ல பல இடங்கள்ல வந்து வெடிச்சிருக்கு. ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் அந்த பேஜர்ஸை வந்து பயன்படுத்துறாங்க. எதுக்காக? நான் முன்னாடியே சொன்ன கம்யூனிகேஷனுக்காக பயன்படுத்துறாங்க. இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், மொபைல் ஃபோன் காலகட்டத்தில் எதுக்காக பேஜரை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சில பேருக்கு ஒரு கேள்வி வரும். ஹிஸ்புல்லா அமைப்பு அதனுடைய லீடர் வந்து அந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இஸ்ரேலு நம்மளை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்காணிப்புல இருந்து நம்ம மறையணும் அப்படின்னா மொபைலை வந்து பயன்படுத்தக்கூடாது. மொபைலை பயன்படுத்தினா ஈஸியாக நம்மளை ட்ராக் பண்ணிடுவாங்க. அதனால பேஜரை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து பேஜரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பேஜர் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து வெடிச்சிருக்கு. இதில் கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான பேர் வந்து கடுமையாக காயத்துக்கு உள்ளாயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 12 பேர் இப்போ வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. பல பேருக்கு கண்ணு போச்சு, கை போச்சு, காலு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. ஆக மொத்தம் டோட்டலாக 3000க்கும் அதிகமான ஹிஸ்புல்லா அமைப்புடைய ஆதரவாளர்கள் சிவியராக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. எல்லாத்துக்கும் ஒரு ஷாக்கு, இதை எப்படி வந்து இஸ்ரேல் பண்ணியிருப்பாங்க, மொசாடு மொசாடு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க நிறைய பேர். மொசாடுக்கு என்னங்க இப்படி சம்பவம் பண்ணிவிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொசாடுக்கு வந்து சில பேர் பாராட்டு தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள்லாம் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி இந்த சம்பவம் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் எல்லாத்துக்கும் இருக்கு. ஒருவேளை அந்த பேஜருக்கு பயன்படுத்தப்படக்கூடிய பேட்டரி இருக்கு பார்த்தீங்களா, லித்தியம் பேட்டரி, அதை சூடாக்கி அதை வெடிக்க வச்சிருப்பாங்களா, சைபர் அட்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சில டவுட் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, லெபனானுக்கு எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய அந்த பேஜர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஜரை வந்து இடைமறித்து இஸ்ரேலுடைய உளவுத்துறை அதில் வெடிப்பொருள்களை வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஏகப்பட்ட டவுட்டு ஓடிக்கிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் இதை யார் பண்ணது, எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியலை. இதனால தான் மொசாடை உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு உளவு அமைப்பாக மொசாடை வந்து நிறைய பேர் பாராட்டிக்கு இருக்காங்க, சொல்லிக்கு இருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவுடைய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் முன்னாள் மத்திய அமைச்சர் பழனி மாணிக்கம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் உதயநிதியா விஜயா இவங்களுக்கு இடையேயான தேர்தலா இருக்குமா, இவங்களுக்கு இடையேயான போட்டியா இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு பழனி மாணிக்கம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயுடைய தமிழக வெற்றி கழகம்னா நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான், திமுகவை யாருனாலையும் வீழ்த்த முடியாது, udhayanithi stalin அவர்களை யாருனாலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பழனி மாணிக்கம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இது பத்தி ஒரு பெரிய டிபேட் வந்து நடக்குது. என்னைய கேட்டா காம்படிஷன் வந்து உதயநிதிக்கா விஜய்க்கா அப்படிங்கிற இந்த கம்பாரிசனே தவறு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ வந்து சமூக வலைதளத்தில் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டராக வந்து இருந்திருக்காரு, ஒரு நடிகர் அவர். அவருடைய நடிப்புனால நிறைய இளைஞர்கள் வந்து அவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை வச்சு மட்டும் ஒரு பெரிய ஒரு காம்படிஷனை விஜய் கொடுத்துருவாரு அப்படின்னு நம்மளால வந்து கணிக்க முடியாது. என்னைய கேட்டால் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு இடம் ஃபியூச்சரில் இருக்கு அப்படின்னு நான் வந்து நம்புறேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சுங்க. என்னன்னா, பாஜகவுடைய ஒரு நிகழ்ச்சி, அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டில் இருக்காரு. அங்கிருந்து இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய பாஜக நிகழ்ச்சிக்கு ஜூம் மீட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, ஜூம் கால், அதில் வந்து வராரு அண்ணாமலை. வந்து ஜூம் மீட்டிங்ல வந்து வந்த உடனே அவருடைய படம் ஸ்கிரீன்ல தெரிஞ்ச உடனேயே எல்லா தொண்டர்களும் விசில் அடிச்சு பயங்கரமா சப்போர்ட் வந்து பண்றாங்க. அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாட்களையே எந்த ஒரு பின்புலமும் இல்லை அண்ணாமலைக்கு. அவர் வந்து நடிகராக இருந்தது கிடையாது, ஒரு பெரிய அரசியல் குடும்ப பின்னணி அவருக்கு கிடையாது. அவர் நம்மள மாதிரி ஒரு காமன் மேன் தான், ஒரு சாதாரண ஏழை வீட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்து கஷ்டப்பட்டு படித்து ஐபிஎஸ் ஆகி ஒரு 10 வருஷம் க்ளீனாக சர்வீஸ் வந்து பண்ணி அங்கேருந்து பாலிடிக்ஸ் வந்திருக்காரு. அப்போது பெரிய அரசியல் குடும்ப பின்னணியும் அவருக்கு கிடையாது, அவர் ஒரு நடிகரும் கிடையாது. ஒருத்தர் அரசியலுக்கு வந்து கொஞ்சம் வருஷத்தில் தொண்டர்களை ஒட்டுமொத்தமாக அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப கம்மி. போக போக தான் வருஷங்கள் எடுக்க எடுக்க அவங்க பேசுறது, அவங்களுடைய கொள்கைகள், பேசக்கூடிய விஷயங்கள் பிடிச்சி போய் நிறைய பேர் அவங்க பக்கம் திரள்றதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு விஜய்க்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவர் 30 வருடத்துக்கு மேலாக நடிச்சிருக்காரு. ஸோ அதுல இருந்து இவ்வளவு ஃபாலோவர்ஸ் விஜய்க்கு பின்னாடி இருக்காங்க. udhayanithi stalin அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு, திமுக எத்தனை வருடங்களாக தமிழகத்தில் இருக்கு? அப்போ udhayanithi பக்கம் திரளக்கூடியவர்கள் உதயநிதிக்காக திரளக்கூடியவர்கள் கிடையாது, திமுகக்காக திரளக்கூடியவர்கள். ஆனால் அண்ணாமலை பக்கம் திரளக்கூடிய இளைஞர்களை நீங்க பாருங்களேன், கவனிச்சு பாருங்களேன். தமிழகம் போன்ற ஒரு மாநிலம் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக கட்டமைச்சு வச்சிருக்காங்க திராவிட கட்சிகள். பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங் படுத்திருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர், அதுவும் அரசியலுக்கு வந்து கொஞ்சம் வருடத்திலேயே இவ்வளவு ஃபாலோவர்ஸை, இவ்வளவு இளைஞர்களை தன் பக்கம் திரட்டி இருக்காரு அப்படின்னா டெஃபினட்டா அவர் வந்து ஃபியூச்சர் ஆஃப் தமிழ்நாடு பாலிடிக்ஸாக இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. என்னுடைய கணிப்புப்படி வருங்காலத்தில் எதிர்காலத்தில் அண்ணாமலை வர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிறதா அரசியல் களம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு பாஜக மேலிடம் முழுமையாக அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணணும். அண்ணாமலைக்கு ஃபுல்லாக ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து அவர் எடுக்கக்கூடிய டிசிஷன், இந்த உட்கட்சி பாலிடிக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அண்ணாமலை கிட்ட இருந்து ஒதுக்கி வச்சு அவருக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தா டெஃபினட்டாக தமிழகத்தில் பாஜக ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கான எல்லா சான்சஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.